ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. 12 மணிக்கு அலாரம் அடித்த உடனே விஜயில் யார் அலாரம் செட் பண்ணதும் போது காவேரி சொல்லும், நான் தான் செட் பண்ணேன், ஏன்னா ஹாப்பி பர்த்டேன்ட்டு விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் காவேரி சொல்லும், இந்த வருஷத்தில் நீங்கள் என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்தீங்களோ அது எல்லாமே இந்த வருஷத்தில் வரும், நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே வந்து சூப்பராக வரும், விஷ் ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு கையை கொடுத்துட்டு அப்போ விஜய் வந்து சொல்லுவார். அவ்வளோதானா? நம்ம வந்து காவேரியோட ரெண்டு கைகள் வந்து விஜயோட தோள் மேலே போட்டு அப்படியே கிட்ட காமிச்சு வேறு லெவல் அப்படியே ஹார்ட் பீட்டெல்லாம் வந்து தெறிக்க விட்றாங்கங்க. அந்த இடத்துல காவேரி வந்து விஜயோட கண்களை பார்த்துட்டு உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணுன்னும் போது ஐ ஐ மட்டும்தான் சொல்லுது. விஜய் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக காத்துன்னு இருக்கிறார். காவேரியோட வாயிலேருந்து அந்த காதலுன்ற அந்த ஒரு வார்த்தையை வந்து காவேரி சொல்லணும், அதை விஜய் வந்து ரிசீவ் பண்ணிக்கணும்னு பார்க்குறாரு. அப்போ காவேரியோட கண்கள் வந்து அப்படியே விஜயை பார்த்து ஆனந்த கண்ணீரில் வருது. விஜய் அப்படியே காவேரியை பார்த்துட்டு ரசிக்கிறாரு. வேறு லெவலுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.